AstroTv7 நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன். என் அன்பு தனுசு ராசி நண்பர்களும் தோழிகளும் பிள்ளைகளும் பெரியோர்களும் நலமோட வாழணும்னு எம்பெருமான் ஈஸ்வரனை வேண்டிக்கிட்டு இந்த வீடியோவை ஆரம்பிக்கிறேன். இந்த வீடியோல ஆடி மாத ராசி பலனை சிறப்பாக பார்க்க போகிறோம். ரொம்ப ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். ஏன்னா எப்பொழுதுமே நம்ம வீடியோ பொறுத்த வரைக்கும் ஒரு நாற்பது நிமிஷம் ஐம்பது நிமிஷம் இருக்கும். ரொம்ப தெளிவாக ஒவ்வொரு பலனை பற்றி பார்ப்போம். அது எல்லாமே பயிற்சி பலன்களாக இருக்கும். ஆனால் இது வந்து ஆடி மாத பலன். ஒரு மாதத்துக்குள்ள நடக்கக்கூடிய கிரக மாற்றங்கள்ல என்ன மாற்றம் நம்ம வாழ்க்கையில, அதாவது தனுசு ராசி நண்பர்களுடைய தொழில்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய நோய்களுக்கும் இந்த கிரகங்களுக்கும் ஜோதிடத்துக்கும் கண்டிப்பா தொடர்பு உண்டு. அதனாலதான் நீங்களும் பயன்பெறணும். இந்த ஜோதிட பலனோட இந்த முக்கியமான பயனுள்ள தகவலையும் உங்க கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு விரும்புறேன். இன்னைக்கு நம்முடைய எல்லா சந்தோஷங்களையும் அனுபவிக்கணும் அப்படின்னா உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு எல்லா பொருளையும் கலப்படம், கெமிக்கல் இப்படி கலந்து காசுக்காக வித்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த Goodbaby இந்த நம்பரை பார்த்துக்குங்க, nine zero four three six double eight six two six. இவங்க பாரம்பரியமான பொருட்களை வச்சு ட்ரெடிஷ்னலான முறையில நிறைய ஹெல்த் சம்பந்தமான பொருட்கள் ஹோம்மேடாக தயாரிக்கிறாங்க. Weight loss powder, ABC malt, சத்து மாவு, சுத்தமான பசுமாட்டு நெய், செக்கிலாட்டின எண்ணெய் வகைகள், அதுபோல சுகர் கண்ட்ரோல் பவுடர், முருங்கைக்கீரை பவுடரு, வெயிட் லாஸ் ட்ரிங்க்ஸு, இப்படி ஏகப்பட்ட ஹெல்த் சம்பந்தமான இயற்கையான பாரம்பரியமான மில்லட்ஸ் வச்சு நிறைய தயாரிச்சிட்டு இருக்காங்க. நூறு ப்ராடக்ட் மேல தயாரிக்கிறாங்க. இந்த கம்பெனி பேரு ஜெய்சான் இந்தியா பிரைவேட் லிமிடெட். இந்த பொருட்களோட தரத்தை பார்த்து நாமளும் டைப் வச்சிருக்கோம், ஜாயின் பண்ணியிருக்கோம் பார்ட்னரா. அதனால இந்த பொருட்கள்லாம் வாங்கி பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட வாடிக்கையாளர்கள் நல்ல ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதனால தான் நாங்களும் ஜாயின் பண்ணியிருக்கோம். அதனால உங்களுக்கு உங்க ஆரோக்கியத்து மேல அக்கறை இருந்ததுன்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான வீட்டு பொருட்களை ஆரோக்கியமான முறையில் தயாரிக்கிற ஹோம்மேடு பொருட்களை வாங்கி பயன்படுத்துங்க. வாங்கி பயன்படுத்துங்க. இந்த ஆடி மாதம் ஏன் சிறப்பான மாதம் சொல்லி புரிய வைக்க வேண்டியதில்லை. அம்மன்களுக்கு உரிய மாதம். இந்த பிரபஞ்சம் தன்னுடைய சக்தியை, நேர்மறை சக்தியை இந்த பூமிக்கு அதிகமா கொடுக்கக்கூடிய ஒரு காலம் இது. அது மட்டும் இல்ல, சூரியன் சந்திரன் வீட்டுக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் ஆடி மாதம். எதிர்மறை சக்தி எல்லாம் விலகி நேர்மறை சக்திகள் அதிகம் நமக்குள்ளார பரவக்கூடிய ஒரு காலகட்டம் இது. அதனால இந்த காலகட்டத்தில் எப்படியான தாக்கம் இருக்கும், எந்தெந்த தெய்வத்தை வழிபடலாம், எந்தெந்த விஷயங்களை எச்சரிக்கையா இருக்கணும், அதை பத்திலாம் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போறோம். சரி, தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த ஆடி மாசத்துல குரு பகவான் ஏழாவது வீட்டுல இருக்காரு. அதாவது கணவன் மனைவி ஸ்தானத்துல இருக்காரு, களத்திர ஸ்தானத்துல. அடுத்தது எட்டாம் வீட்டுல சூரியனும் புதனும் மறைஞ்சிருக்காங்க இந்த மாசத்துல. ஒன்பதாம் வீட்டுல பாக்கியஸ்தானத்துல செவ்வாய் கேது இப்ப இணைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, மூன்றாம் ஸ்தானத்துல உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துல ராகு பகவான் பயிற்சியாகி வக்கர பயிற்சியாகி இருக்கிறார். அப்புறம் சனி நான்காம் வீட்டுல சுகஸ்தானத்துல இருக்கிறார். அப்புறம் ஆறாம் வீட்டுல சுக்கிர பகவான் இந்த மாசம் அமர்ந்திருக்கிறார். இப்படி கிரக அமைப்புகள் ஒரு விசித்திரமான அமைப்புல தனுசு ராசி நண்பர்களுக்காக அமர்ந்திருக்கிறார்கள். என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, உங்க வீட்டுக்கு மூன்றாவது வீட்டுல ராகு பகவான் இருக்காரு. முயற்சி ஸ்தானத்துல உங்களுடைய முயற்சிகளை பெருசாக்குவார், பிரம்மாண்டமா உங்களை சிந்திக்க வைப்பார். எதையுமே சின்ன புள்ளத்தனமா செய்யாத, சில்லறத்தனமா செய்யாத, உயர்வான சிந்தனையை வச்சுக்க, எதையுமே பெருசா யோசி, அப்பதான் பெருசா கிடைக்கும். யோசிக்கும் போதே சின்னதா யோசிச்சு கிடைக்காம போறதுக்கு பெருசா யோசிச்சு கொஞ்ச நாள் கிடைச்சதுன்னா அது ஒரு திருப்தி தானே, அது ஒரு வெற்றி தானே. கிடைக்காத விஷயத்துக்கு யோசி, கிடைக்கவே கிடைக்காதுங்கிறதுக்காக நீங்க முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. முயற்சி ஸ்தானத்துல ராகு இருக்காரு. முயற்சி ஸ்தானம் அப்படின்னாலே எதெல்லாம் கிடைக்காதுன்னு நமக்கு தெரிஞ்சும் அதுக்கு முயற்சி பண்ணுவோம், அதுக்காக ஆசைப்படுவோம். ஆசைப்படுறது தப்பு இல்லைங்க. இங்க நேர்மையான வழியில ஆசைப்படுறோம், நேர்மையான வழியில அடையறதுக்கு முயற்சி பண்றோம் அப்படின்னா எதுவுமே தப்பு இல்லை, புகுந்து விளையாடலாம், எந்த வழியில வேணாலும் போகலாம். ஆனா நமக்கு அது கிடைச்சாகணும் அப்படின்னா தான் சிக்கல் நமக்கு வர்றது. அதனால ராகு முயற்சி ஸ்தானத்துல இருந்து உங்களை உந்தி தள்ளிக்கிட்டே இருப்பாரு. கிடைக்கும், ம் எட்டாவது தூரத்துல இருக்கு, ஏழு மலை ஏழு கடலை தாண்டி போகணும் அப்படின்னு நீங்க ராகுகிட்ட சொன்னாலும் கவலைப்படாதப்பா, உன்னால முடியும்ப்பா, என்ன கஷ்டம் கொஞ்சம் அதிகமா வரும், பிரச்சனை வரும், எதுக்கும் பயப்படாத, உன்னால முடியும், உனக்கு கிடைக்கும், அது நீ கிளம்பு அப்படின்னு உசுப்பேத்தி விடுற ஒரு கிரகமாக ராகு பகவான் மூன்றாவது ஸ்தானத்துல இருக்காரு. அது வக்கர பயிற்சியாகி இருக்காரு. அது போல சனி வக்கர பயிற்சியில இருக்காரு. இப்ப நான்காம் வீட்டுல இருக்காரு, சுகஸ்தானத்துல. இது வரைக்கும் நிலம் வாங்குறதுக்கு ஆசை இருக்காது, சொத்து வாங்கணும்னு ஆசை இருக்காது, வீடு கட்டணும், ஒரு சொகுசா வாழணும் அப்படின்னு ஆசை இருந்திருக்காது இது வரைக்கும். ஏன்னா சுக்கிர பகவான் ஆறாம் வீட்டுல போய் இப்ப அமர்றாரு, சனி நான்காம் வீட்டுல இருக்கிறாரு. இது வரைக்கும் சனி பகவான் எந்த ஒரு முயற்சியும் எடுக்கிறதுக்கான உந்துதலை உங்களுக்கு கொடுத்திருக்க மாட்டாரு. இப்ப வக்ர பயிற்சி ஆனதால அப்படியே திருப்பி மாற்றி உங்களை யோசிக்க வைப்பார். அது மட்டும் இல்ல, ஆறாம் வீட்டுல சுக்கிரன் மறைஞ்சிருக்கிறதுனால பெரிய ஆசையெல்லாம் எதுவும் வராது. ஆனா கடமையை செய்யணும் அப்படிங்கிற ஒரு உறுதி கிடைக்கும், அப்படிங்கிற ஒரு உண்மை புரியும், உங்களுக்குள்ளாரே தோணும். நமக்கான கடமை என்ன, நம்ம எந்த வழியில போனா ஜெயிக்கலாம், நம்ம எப்படி சாதிக்கிறது அப்படிங்கிற ஒரு முறையான பாதையை தேர்ந்தெடுக்க வைக்கும். ராகு எது கிடைச்சாலும் கிடைக்கும் கிளம்பு அப்படின்னு சொன்னாலும் சனி பகவான் எதுக்கு முயற்சி பண்ண இது உனக்கு கிடைக்கும், இந்த பிரச்சனை இருந்ததுன்னா இப்படி செய்ய, இது உனக்கு நடக்கும், இதுல உனக்கு சக்சஸ் கிடைக்கும் அப்படின்லாம் வழிகாட்டக்கூடிய ஒரு கிரகமாக சனி தற்போது அமர்ந்திருக்கிறார் நான்காம் வீட்டுல. அவரை பயன்படுத்திக்கிட்டு வீடு, நிலம், சொத்து, சுகம்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. கொஞ்சம் கவனமா செயல்பட்டீங்க, எந்த வாய்ப்பு கிடைச்சாலும் பிடிச்சிக்கிறீங்க அப்படின்னா அத்தனை சுகங்களையும் அனுபவிக்கிறதுக்கான ஒரு காலகட்டம் இந்த ரெண்டு வருஷத்துல. அப்புறம் இந்த மாசம் தனுசு ராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்பட போகுது. ஏன்னா இரண்டு சுபர்கள் வலுத்து ராசியை பார்க்கறாங்க. ஏழாம் இடத்துல குருவும் சுக்கிரனும் இணைந்து ராசியை பார்க்கறதுனால நீங்க முடங்கியே இருந்தாலும் சரி, சோர்ந்து போயே இருந்தாலும் சரி, நம்மளால முடியாது அப்படின்னு தயங்கினாலும் சரி, தண்ணி தெளிச்சு தூக்கி விடுவாங்க. என்னப்பா எவ்வளவு வாய்ப்புகள் இருக்கு, எவ்வளவு சம்பாதிக்கலாம் அந்த வேலையில, எவ்வளவு சம்பாதிக்கலாம் அந்த தொழில்ல, பணத்தை எப்படி கட்டலாம், இப்படி சோர்ந்து போய் தோண்டு போயிருக்கியே, உனக்கு ஐடியா தெரியுதா தெரியலையா, இதெல்லாம் ஒரு நேரம், கிளம்பு, உனக்கு இருக்கிற கடமை நிறைய இருக்கு. ஏன்னா குழந்தைங்களை பார்த்துக்கணும், குடும்பத்துல பிரச்சனை வர்றது மாதிரி இருக்கு, ஏற்கனவே பல பிரச்சனைகள் சூழ்ந்திருக்கு, கடன் பிரச்சனை அதிகமா இருக்கு. ஏன்னா கடன் வாங்கியே நிறைய விஷயத்தை இந்த காலகட்டத்தில் செஞ்சிருப்பீங்க இதுக்கு முன்னாடி. அதனாலதான் நீ கடன் பட்டு அடைக்க முடியாத சூழ்நிலை, அதெல்லாம் அடைக்கணும்ல. கிளம்பு, உன்னால முடியும் எல்லா பிரச்சனையும் தீர்க்கறதுக்கு. இதுதான் நேரம். ஏன்னா குரு பார்த்தாலே கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு உங்க ராசியை பார்க்கறாரு, அற்புதமான மாற்றங்கள்லாம் நடக்கும். உங்களுக்குள்ளாரே ஒரு தன்னம்பிக்கை வரும், எதையும் செய்து முடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு வெறி வரும். நீங்க எடுத்த காரியம் எல்லாமே வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்ல, அந்த மூன்றாம் இடத்துல குரு இருக்கிறது ரொம்ப நல்லது. ராகுவையும் குரு பார்க்கறாரு. முயற்சி பண்ண அத்தனை காரியமும் வெற்றியாகும். அதுதான் இப்ப ராகு சும்மா உங்களை கிளம்ப சொல்லல, முடியாததுக்கெல்லாம் கிடைக்கும் கிடைக்கும்னு ஆசையை ஊட்டல. அங்க குரு பார்வை கிடைக்குது. கண்டிப்பா முயற்சி பண்ணீங்கன்னா கிடைக்கும். முயற்சி பண்ணீங்கன்னா அடைவீங்க. அந்த முயற்சிக்கு முயற்சிகளில் வெற்றி உண்டு குருவினுடைய பார்வையினால. பல நல்ல அறிமுகங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, எட்டாம் இடத்துல பாக்கியாதிபதி மறைஞ்சு இருந்தாலும் இந்த சொகுசான வாழ்க்கைக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. கண்டிப்பா நிம்மதியா சந்தோஷமா இந்த மாசம் இருப்பீங்க. மூன்றாம் வீட்டுல குரு பார்வை இருக்கிறது பல புதிய அறிமுகங்களை ஏற்படுத்தும். இதுல கொஞ்சம் நிதானமா இருக்கிறது நல்லது. நிதானமா இருந்துட்டீங்க அப்படின்னா அது தொழிலையும் வேலையிலையும் இந்த அறிமுகத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம். உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு இதை பயன்படுத்திக்கலாம். பெரிய பெரிய அதிகாரிகள், பெரிய பெரிய அலுவலர்கள், பெரிய மகான்கள், இவர்களுடைய பழக்க வழக்கம், இவர்களுடைய உறவு, இவர்களுடைய ஆசை உங்களுக்கு அற்புதமா அந்த மாசத்துல கிடைக்க போகுது. ஏன்னா குருவின் பார்வை கிடைச்சாலே எப்படிப்பட்ட வாழ்க்கை இருந்தாலும் சரி, நாளைக்கே பெரிய கஷ்டம் வரப்போகுது அல்லது பெரிய கஷ்டத்துல இருக்கீங்கன்னாலும் உங்களை தாளாட்டுறது மாதிரி ஏதாவது ஒரு வகையில உங்களை சந்தோஷப்படுத்தும். ஏதாவது ஒரு வகையில பாடா இப்பதான் நிம்மதியா இருக்கு அப்படின்னு உணர வைக்கும் அந்த குருவின் பார்வை. அது மட்டும் இல்ல, சூரியனும் புதனும் எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்காங்க. கோபமே வராது. அன்பாலையும் அறிவாலையும் சாதிக்கக்கூடிய ஒரு காலம் இது. அதுவும் தனஸ்தானத்தை ரெண்டு பேரும் பாக்குறாங்க, புதனும் சூரியனும். கோபப்படாம புத்திசாலித்தனத்தோட குடும்பத்தை சமாளிப்பீங்க, நோயை கண்டுபிடிப்பீங்க. இந்த ஆடி மாச காத்துல பணம் உங்க வீட்டை நோக்கி வரப்போகுது. ஏன்னா பெரிய பெரிய மனிதர்களுடைய உதவி கிடைக்க போகுது. சமூகத்துல ஒரு அந்தஸ்து கிடைக்க போகுது. நீங்க இப்ப இருக்கிற தகுதியை விட உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய ஒரு மாதம் இது. ஏன்னா அந்த ஆடி மாதத்துல அற்புதமான யோகங்கள் எல்லாத்தையும் பெற போறீங்க. ஒரு வருஷமா கடன், நோய், எதிரி இதனால பாதிக்கப்பட்ட என் அன்பு தனுசு ராசி நண்பர்களுக்கு அதற்கான நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு பிரகாசமான காலகட்டம் இந்த ஆடி மாசம். கடன் எல்லாமே நீங்க போகுது, கவலைப்படாதீங்க. கடன் நீங்க போதா தானா நீங்காது. அதற்கான அத்தனை முயற்சிகளும் நீங்க எடுக்கும்போது அது சக்சஸா முடிய போகுது. இதுவரை இருந்த கடன் தொந்தரவு எல்லாத்தையும் தீர்த்துட்டு ஒரு நிம்மதியான பெருமூச்சு விட போறீங்க. ஏன்னா உங்க ராசியை குரு பகவான் பார்க்கறது ஒரு அற்புதமான அமைப்பு. குரு பார்க்க கோடி நன்மை. அதை கண்டிப்பா நீங்க உணர்வீங்க. ஏன்னா உங்க நல்ல மனசுக்கு, உங்க நேர்மையான மனசுக்கு இப்ப அதற்கான பலனை அனுபவிக்கக்கூடிய ஒரு மாதம் இது. இன்னும் ஒரு வருஷத்துக்கு கூட இது நீடிக்கலாம் இந்த அற்புதமான பலன். ஏன்னா கோபம் வரும், கோபம் வந்தாலும் அந்த அன்பு சேர்ந்து வரும். யாரையும் விட்டு கொடுத்து பேச மாட்டீங்க. எல்லார் மனசையும் கவர்றதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவீங்க. ஆனா யார் மனசையும் வெறுக்கிறதுக்காக முயற்சி பண்ணவே மாட்டீங்க. அது உங்களுக்கு பிடிக்காது. தனுசுனாலே ஒரு பெருந்தன்மை உண்டு. நாலு பேருக்கு எடுத்துக்காட்டா இருப்பீங்க. உங்களை பார்த்து நாலு விஷயத்தை கத்துக்கிறதுக்கான அத்தனை தகுதியையும் படைச்சுப்பீங்க நீங்க. அதனால இந்த மாசத்துல அற்புதமான யோகம்லாம் கிடைச்சி கடன்லாம் நீங்க போகுது. நோய் இருந்தா சரியாக போகுது. ஏதாவது ஒரு வகையில இந்த மாசம் பணம் உங்களுக்கு வந்தே ஆகணும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஆடி மாச காத்துல பணக்கட்டு பண மூட்டெல்லாம் பறந்து வரும் உங்க வீட்டை நோக்கி. ஏன்னா எட்டுல சூரியன் வலுத்திருக்காரு. அவர் வலுத்து தனஸ்தானத்தை பார்க்கறாரு, பணஸ்தானத்தை பார்க்கறாரு. பணம் நிறைய கொட்டும். அதே நேரத்துல குடும்பத்துல அப்பாவோட கொஞ்சம் முரண்பாடு ஏற்படும். கொஞ்சம் பொறுத்து போங்க. ஏன்னா அப்பா இல்லாம நாம இல்ல. அப்பாவுக்கு கொடுக்கிற மரியாதை தான் குருவுக்கு கொடுக்கிற மரியாதை, சூரியனுக்கு கொடுக்கிற மரியாதை. சூரியனுடைய சக்தி, அந்த எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கணும். அது வலுத்து செயல்பட்டு தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்தை பெருமைப்படுத்தணும், சிறப்பாக்கணும் அப்படின்னா அப்பாவை மதிக்க முயற்சி பண்ணுங்க. அவர் நல்லவரோ கெட்டவரோ கொஞ்சம் மரியாதை கொடுங்க. மரியாதை கொடுத்துட்டீங்கன்னா அதுதான் சூரியனுக்குரிய பரிகாரம். அப்பாவினுடைய உடல்நல பிரச்சனை ஏதாவது இருந்தா சரி பண்ணுங்க, கவனிச்சுக்கங்க. அப்பா சொத்து இந்த காலகட்டத்தில் பிரச்சனை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பும் உண்டு. கொஞ்சம் நிதானமா பேசுங்க சொத்து பிரச்சனையை பத்தி. ஏன்னா அங்க பேச்சு ரொம்ப முக்கியம். அந்த பேச்சுல ஒரு கோபம் வரும், எடுத்தெறிஞ்சு பேசுங்க. அந்த பேச்சாலேயே பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய காலகட்டமும் உண்டு. ஏன்னா வாக்குஸ்தானத்தை அதே சூரியன் பார்க்கறாரு. அதனால இந்த ஆடி மாசம் இது மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருந்தாலும் மிகப்பெரிய யோகம் கண்டிப்பா பணமழையில என் அன்பு தனுசு ராசி நண்பர்களும் தோழிகளும் நினைய போறீங்க. ரொம்ப ஆச்சரியப்பட போறீங்க. இன்ப அதிர்ச்சியை கொடுக்க போகுது இந்த மாசம். நான் காரணமும் சொல்லிட்டேன், இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அதனால பரிகாரமா என்னன்னா, இந்த மாசம் ஆடி மாசம் கோவில்ல அதிக பிரபஞ்ச சக்தி கிடைக்கும், நேர்மறை சக்தி நமக்கு கிடைக்கும், ஒரு நிம்மதி கிடைக்கும். கோவிலுக்கு மட்டும் போயிட்டு வாங்க. அம்மன் கோவிலுக்கு, குறிப்பா அம்மன் கோவில்ல திருவிழா கோலம் கொண்டு இருக்கும், அன்னதானம் போடுவாங்க. அந்த அன்னதானத்துல கலந்துங்க. அந்த இடத்த சுத்தம் பண்ற வேலை, காய்கறி கட் பண்ணி கொடுக்குற வேலை, சாப்பாடு போடுற வேலை, இலை போடுற வேலை, சாப்பிட்ட இலை எடுக்கிற வேலை, இந்த மாதிரி அம்மன் கோவில்ல உங்களுடைய வேலையை செய்யுங்க. அம்மன் கோவில்ல வேலை செய்யறது பல பாவ புண்ணியங்களை தீர்க்கக்கூடியது. அது மட்டும் இல்ல, குலதெய்வ கோவிலுக்கு இந்த மாசம் கண்டிப்பா போயிட்டு வாங்க. குலதெய்வ அருள் இருந்ததுன்னா அத்தனை பிரபஞ்ச சக்தியும் நமக்கு கிடைக்கும். அந்த மாசத்துல ஒரு அற்புதமான மாதம். எல்லா முயற்சியும் வெற்றியாகக்கூடிய, எல்லா யோகங்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய, எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய, வெற்றி அடையக்கூடிய, புகழ் அடையக்கூடிய ஒரு காலகட்டம் ஆக மொத்தம் இந்த மாதம். அதனால கண்டிப்பாக குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வேண்டிக்கங்க. இந்த ஆடி மாசத்துல ஏதாவது ஒரு கோயிலில் போய் இந்த மாதிரியான வேலை செஞ்சு கொடுங்க. பல பாவங்கள் தீர்ந்து புண்ணியங்கள் சேரும். அப்புறம் அடுத்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். இந்த ஆடி மாசத்துல எந்த அம்மனை வணங்கலாம், உங்கள் ராசிக்குரிய அம்மன் எது, அது வணங்கினா என்ன பலன் அப்படிங்கிறத பற்றிலாம் தெளிவாக பார்க்க போகிறோம். அந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள், வெயிட் பண்ணுங்கள். அந்த அற்புதமான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.